திருப்பதிக்கு போனீங்கன்னா ஜெர்கண்டி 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 ஜெர்கண்டின்னு ஒரு ஐம்பது பேர் நின்று கத்துவாங்க பார்த்தீங்களா? ரொம்ப வருஷமா கத்தி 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 இப்போ அந்த இடத்துல ஜெர்கண்டிங்கிற பவர் தான் இருந்திருக்கும். ஓ ஓ அந்த பவர் தான் இருக்கும், அங்கே போகவே கூடாது. புரிஞ்சுக்குங்க. காசியில காசியில சிவனை வழிபடும் பொழுது யாருமே தள்ளி விட மாட்டாங்களாமா. இப்போ எப்படின்னு தெரியல, நான் போகும்போது யாரும் தள்ளி எல்லாம் வரல. எப்பயுமே ஒரு சாமி கும்பிட போகும்போது அங்கே யாராவது நின்றுக்கிட்டு போ தள்ளு தள்ளு நட ஜெர்கண்டின்னு சொல்லக்கூடாதுங்க. சொன்னா அங்கே நெகட்டிவ் பவர் உருவாயிரும். எதுக்கு போகிறோம்? அவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ்ஸை பிடிச்சி காரை பிடிச்சி டோக்கன் வாங்கி அர்ச்சனை டோக்கன் வாங்கி லைனில் நின்று போனால் இப்படி தள்ளி விட்டாங்கன்னா எதுக்கு அங்கே போகணும்? அந்த கோயில் நிர்வாகத்துக்கும் அறிவில்லை, போகிறவங்களுக்கும் புரியல. புரிஞ்சுக்குங்க. ஜீவசமாதி சித்தர் சமாதி இங்கெல்லாம் போகும் பொழுது அங்கே யாரும் டிஸ்டர்ப் எல்லாம் பண்ணக்கூடாது. போய் உட்காந்துக்கணும். நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் உட்காந்து பார்க்கணும். நமக்கு ஒரு இடத்துல போகிறோம், அன்னீசியா இருக்கா போக வேண்டாம். உங்களுக்கு அங்கே போகும்போது மன நிறைவு கிடைக்குதான் போகலாம். எனவே அருகில் உள்ள ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் போகலாம், தவறில்லை. அங்கே நெகட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருந்தால் அதில் கலந்துக்க வேண்டாம். போகிறோம், உட்கார்றோம், தியானம் பண்ணுறோம், வரோம். சித்தர் சமாதிக்கும் ஜீவ சமாதிக்கும் வித்தியாசம் இருக்கு. சித்தருங்கிறவர் அவர் வாழ்ந்த இடம், அவர் சமாதி இடம். ஏற்கனவே நான் சொன்னேன், jeeva samadhi அப்படிங்கிறது பிறவியில்லா நிலையை அடைந்த ஒரு சித்தருக்கு பேர் தான் jeeva samadhi. எல்லா சித்தர்களும் jeeva samadhi அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளும். அவர்கள் என்னதான் சித்தராக இருந்தாலும் சில சித்தர்கள் jeeva samadhi அடையலை, அவங்களுக்கு மறுபிறவி இருக்கு. ஆனா இருக்கிற வரைக்கும் நல்ல காரியம் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. சித்தர் சமாதி வேற, jeeva samadhi வேற. அந்த சித்தர் இறக்கும் பொழுது அவருக்கு விந்து வெளியே வரவில்லை என்றால் jeeva samadhi. பல இடங்கள்ல ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க, உண்மையிலேயே அங்க jeeva samadhi ஒண்ணு சம்பவம் நடந்திருக்கான்னு தெரியாது. எனவே சித்தர் சமாதிகளுக்கு செல்லலாம், ஜீவ சமாதிகளுக்கு செல்லலாம், அங்கு சென்று தியானம் செய்யலாம்.